இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் புஸ்பா டூ படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம புஷ்பா ஒன்று பார்த்தோம். அதில் என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, செம்மரங்கள் கடத்துறது. அதே கதை தான் இதுலேயும் தொடருது. செம்மரங்களை கடத்தக்கூடிய ஹீரோ, அதை தடுக்கக்கூடிய காவல்துறை. அதில் என்ன மாசு இருந்துச்சோ அதே மாசை இதுலேயும் கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதையும் கடைசி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஹீரோ வந்து செம்மரம் கடத்துறாரு. இது வந்து காவல்துறையாக இருக்கக்கூடிய பகத் பாசிலுக்கு வந்து பிடிக்கல. பயங்கர எதிர்ப்பு சம்பாதிக்க ரெண்டு பேருக்கும் உள்ள பயங்கர மோதல் வருது. நீ எப்படி கடத்துறேன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான மோதல் வருது. அதையும் தாண்டி காவல்துறைக்கு சவால் விட்டு நம்ம ஹீரோ வந்து லோடு லோடாக செம்மரங்களை கடத்துறாரு. ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் தான். பட் இருந்தாலும் காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் சவால் விட்டு கடத்துறாருன்றதை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. என்ன, ஒரு கடத்தல்காரனை அரசாங்கத்திலையும் பிடிக்க முடியலை, காவல்துறையாலையும் பிடிக்க முடியலையா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ரசிக்கக்கூடிய ஒரு அழகு தேவதையாக வந்து ராஸ்மிகா மந்தனா உண்மையிலே அந்த படத்தில் எப்படி நம்மளையெல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்டினாங்களோ அதே மாதிரி இதுலேயும் மனம் முடிந்த ஒரு அல்லு அர்ஜுனோட ஒய்ஃபாக நல்லா ச சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஹீரோவை விட அதிகமாக கைதட்டல் வாங்குறது வந்து நம்ம வில்லன் பகத் பாசில். பகத் பாசில் ஆக்டிங் வந்து உண்மையிலே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அதாவது யார் ஹீரோ அப்படின்றதே நம்ம வந்து ஒரு சில இடங்களில் குழம்பி போயிடுவோம். அந்த அளவுக்கு பகத் பாசிலோட ஆக்டிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. இவர் ஒரு ஒரு சீனில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. அப்போ வந்து ஒய்ஃபு சொல்லி அனுப்புகிறாங்க, ராஷ்மிகா மந்தனாவன்னு சொல்லி அனுப்புகிறாங்க, முதலமைச்சரை பார்க்க போறியா, வரும்போது அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இவர் போயிட்டு சிஎம்மை பார்க்குறாப்புல. சிஎம்மை பார்த்தோன்னே சிஎம்முக்கு வந்து இவர் அறிமுகமான பேஸாக இருந்தாலும், நீ களவாணி பைய தானே, செம்பரம் கடத்தி விற்கிற களவாணி பைய தானே, உன் கூட ஃபோட்டோ எடுத்தால் என்னோட மரியாதை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தி அனுப்பிறாரு. உடனே அவர் வெளியே வரும்போது மீடியாக்காரங்களாம் பேட்டி கேட்குறாங்க. அப்போ பேட்டி கொடுக்குறாரு, இந்த மாதிரி முதலமைச்சரை பார்த்தீங்களா, ஃபோட்டோ எடுத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, முதலமைச்சர் என் வீட்டுக்கே வருவார், வந்து பேட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வெளியே வராரு. தன் ஒய்ஃபு ஆசைப்பட்டா அப்படின்றதுக்காக பல்லாயிரம் கோடியை செலவு பண்ணி முதலமைச்சரே மாற்றக்கூடிய ஒரு கடத்தல்காரன். நம்ம ஏற்றுப்போமா? கண்டிப்பாக நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் அந்தந்த இடங்களில் தன்னுடைய நடிப்பால் எல்லார்ட்டையும் கைதட்டல் வாங்கி வைக்கிறாரு அல்லு அர்ஜுன். இந்த சீன் எதுக்கு, இந்த சீன் எதுக்கு அப்படின்னு பல படங்களை கேட்டிருப்போம். ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரிலாம் கேட்குற அளவுக்கு எந்த சீனும் கிடையாது. ஆனால் படத்துடைய லென்த் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பல இடங்களில் இந்த சீனை கட் பண்ணிருக்கலாமோன்னு ஒரு சில சீன்கள் சொன்னாலும் படம் முடிஞ்சு வெளியே வரும்போது மன திருப்தியாக தான் நம்ம வெளியே வருவோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய விஜய், அஜித்து, விக்ரம் இவங்களுக்கு இல்லாத மாசு வந்து அல்லு அர்ஜுனுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு ஆடியோ லான்ச்னா நம்ம வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேரை திரட்டி ஆடியோ லான்ச் பண்ணுற அளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ரெண்டு லட்சம் இளைஞர்களை திரட்டி ஒரு ஆடியோ லான்ச் பண்ணாங்க. இந்த படம் வந்து ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணும் அப்படின்ற ஒரு மாசான கற்பனையில் இருக்காங்க. ஏற்கனவே போன வாரத்துக்கு முந்தின வாரம் ரிலீஸ் ஆன நம்ம கங்குவா இதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணும், எல்லோரும் வாயை பொளந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போனவங்க எல்லாருக்கும் வாயில் மாதிரி அரிசி போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இவங்க ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணோம் அப்படின்றாங்க, அந்த அளவுக்கு பண்ணுமா அப்படின்றது தெரியல. ஆனால் பண்ண சந்தோஷம்தான், ஓகேங்களா. மற்றபடி படம் வந்து மூன்றரை மணி நேரம் படத்தை ஒரு முக்கால் ஹவரை கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டரை மணி நேரமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா படம் உண்மையிலே வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூன்றரை மணி நேரம் உட்கார முடியல, வெறுப்படிக்குது. படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது, அவங்க எடுத்துக்கிட்ட அந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்குது, ஃபைட் சீன்லாம் நல்லா மெனக்கிட்டு இருக்காங்க, நல்லா ரிஸ்க் எடுத்திருக்காங்க. என்ன நல்லா ஒரு கடைசியாக ஒரு ஃபைட்லாம் வரும், உண்மையிலே தரமாக இருந்துச்சு. எப்படா இவ்வளோ மெனக்கெட்டு ஃபைட் பண்ணாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு முப்பது பேரை ஹீரோ அடிக்கிறாரு. இது வந்து இப்போ நம்ம படங்களில், இப்போ தமிழ் படங்களில் பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம ஸ்டார் லெவலில் இருக்கவங்க கூட இப்படி கத்தியை வச்சு நின்றுட்டு இருப்பாங்க, அவங்களாம் வந்து குத்திட்டு குத்திட்டு சாவாங்க. இது அப்படிலாம் கிடையாது, ரொம்ப மெனக்கெடுத்து ரிஸ்க் எடுத்து இந்த ஃபைட்டை பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சாமி பாட்டு ஒன்று இருக்குது, சாமி பாட்டு. அந்த சாமி பாடல் பார்த்தீங்க அப்படின்னா அதிலே ரெண்டு சாங் வரும். ஃபஸ்ட்டு பக்தி பாடல் வரும், அதுக்கப்புறம் மனைவி கணவனை கொஞ்சம் மாதிரி அதிலே வந்துடும் பாட்டு. அந்த ரெண்டுமே படமாக்கிய விதமும் அதுக்கு இவங்க ஆக்டிங் பண்ண விதமும் உண்மையிலே வேறு லெவல். நம்ம டிஎஸ்பி தான் மியூசிக்கு. கங்குவாவுக்கு ஏன்டா இவர் மியூசிக் போட்டார்னு இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் அவரோட மியூசிக்கை பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேணும்னே கங்குவா பழி வாங்கிட்டாரோ அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு தரமாக தட்டியிருக்காரு. அப்புறம் பின்னாடி இந்த நமக்கு எல்லாருக்கும் கவர்ச்சி கண்ணி, நம்ம எல்லாரையும் கவர் பண்ணுறதுக்காக ஒரு கவர்ச்சி கண்ணி ஒரு டான்ஸுக்கு வராங்க. அவங்க தான் ஸ்ரீலீலா. உண்மையிலே பார்க்கறதுக்கு ரெண்டு கண்கள் போதாது, அவ்வளோ பிரம்மாண்டம். பாட்டு மட்டும் இல்லை, எல்லாமே பிரம்மாண்டமாக இருந்துச்சு, நல்லாவும் எடுத்திருக்காங்க. இதுக்காகவே வந்து நிறையா இளைஞர்கள் வந்து இந்த படத்தை பார்க்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் போராடிட்டு இருக்காங்க. ரொம்ப செக்ஸியாக இருக்குது இந்த படம், பார்க்க பா இளைஞர்களை கெடுத்துரும், அதனால் அந்த பாட்டுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சில இளைஞர்கள் போராடிட்டு இருக்காங்க. எவ்வளவோ நம்ம கேவலமான டான்ஸ்லாம் பார்த்துட்டோம், அப்படி சொல்கிற அளவுக்கு இது கேவலமாக இல்லை, ஆனால் ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வில்லன் பகத் பாசில் தாண்டி சுனில் நடிச்சிருக்காரு. புஷ்பா ஒன்றில் வந்து அவருடைய மிரட்டலான நடிப்பு நம்மளையெல்லாம் அப்படியே பயமுறுத்தியிருப்பார். அதே மாதிரி இந்த படத்துலையும் வந்து அவருக்கு பெரிய அளவுக்கு ஒன்றும் கொடுக்கல. பட் இருந்தாலும் கடைசியில் அவருடைய பையனை வந்து புஷ்பா கொல்றாப்புல அந்த இடத்துல ஒரு தரமான ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அது பார்க்குற உங்களுக்கு வந்து நீங்கள் போய் பார்த்தா தான் அது புரியும். அதனால் நான் விவரிக்க விரும்பலை. அப்புறம் வந்து எல்லாருடைய ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது. படம் முடிகிற டைமில் புஷ்பா த்ரீக்கு லீடு கொடுக்குறாங்க. இந்த படத்தோட நம்ம பகத் பாசில சோழியை முடிச்சிடறாங்க. பார்ட் டூலேருந்து பகத் பாசில சோழியை முடிச்சிடறாங்க. அடுத்த த்ரீக்கு வந்து புதுசாக ஒரு வில்லன் வரப்போகிறார், அவர் யாருன்னு தெரியல. அதே மாதிரி பார்ட் த்ரீ படம் வரும்போதும் வந்த உடனே புஷ்பா செத்துருவார். ஏன்னா அவங்க ஒய்ஃபு மாசமாக இருக்காங்க. அடுத்து புஷ்பா த்ரீல புது ஹீரோ தான் உள்ளே வருவார். உங்களோட எதிர்பார்ப்பை கண்டிப்பாக புஷ்பா த்ரீ பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you.